ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என் வணக்கம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நவராத்திரியின் 7ஆம் நாள் அம்பிகைக்கு செய்யக்கூடிய பிரசாதம், அம்பிகைக்கு செய்யக்கூடிய அலங்காரம், பூஜை, பூஜைக்கான பொருள், மந்திரம் ஆகியவற்றினை இந்த பதிவில் காணலாம். நவராத்திரி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது துர்கா, லட்சுமி, சரஸ்வதி வழிபாடுதான். அம்பிகைக்கு தினமும் ஒரு நிற ஆடை மலர்களை கொண்டு ஒவ்வொரு வடிவிலும் அலங்கரித்து ஒவ்வொரு விதமான பிரசாதம் படைத்து வழிபடுவதும் நவராத்திரியின் சிறப்பு அம்சமாகும். இதனால் நவராத்திரி வழிபாட்டில் மேற்கொள்ளாதவர்கள் கூட அம்பிகைக்கு இன்று என்ன நிறம், என்ன அலங்காரம், என்ன பிரசாதம், என்ன மந்திரம் என்று ஆகியவற்றை வழிபடுவது, எப்படி வழிபடுவது என தெரிந்து கொள்ளும் ஆர்வம் ஏற்படும். நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் ஞானத்தை வழங்கக்கூடிய கலைமகள் தெய்வமான சரஸ்வதியை நாம் வழிபட வேண்டும். சரஸ்வதி தேவிக்கு தனியாக கோவில்கள் இல்லை. அதனால் வழிபாடுகள் எதுவும் இல்லாத காரணத்தால் வருடத்துக்கு ஒரு முறையாவது அனைவரும் சரஸ்வதியை வழிபட வேண்டும் என்பதற்காக நவராத்திரியின் நிறைவு நாள் சரஸ்வதி பூஜை செய்யும் முறை ஏற்படுத்தப்பட்டது. நவராத்திரி விழா கிட்டத்தட்ட நிறைவு பகுதியை நெருங்கிவிட்டது. நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் அம்பிகை துர்கா தேவியையும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி தேவியையும் வழிபட்டு முடிந்த பிறகு மூன்றாவதாக வழிபட வேண்டியது சரஸ்வதி தேவி. நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கான காலம். பள்ளி கல்லூரிக்கு சென்று படிப்பவர்கள் தானே சரஸ்வதி அருள் வேண்டும். நாம் படித்து முடித்து விட்டோம், பிறகு நாம் எதற்காக சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும் என சிலர் நினைக்கலாம். சரஸ்வதி படிப்புக்கு உரிய தெய்வம் மட்டுமல்ல, அவள் ஞானத்தை வழங்கக்கூடிய வாக்கு பேச்சுக்குரிய தெய்வமாகவும் வழங்கப்படுகிறாள். அதனால்தான் சரஸ்வதி தேவிக்கு வாக்கு தேவி, ஞானவாணி என்ற பெயரும் உண்டு.
Saraswati தேவிக்கு மிக சில இடங்களில் கோவில்களில் சன்னதி உள்ளது என அனைவருக்கும் தெரியும். ஆனால் கிராமங்களில் கூட சரஸ்வதி வழிபாடு உண்டு என்பது பலருக்கும் தெரியாது. கிராமங்களில் பயிற்சியம்மன் என்ற பெயரில் வழிபடுவது சரஸ்வதி தேவிதான். பேச்சுக்குரிய அம்மன் என்பதால் இவளுக்கு பேச்சியம்மன் என்ற பெயர் ஏற்படுத்தப்பட்டது. நம்முடைய பேச்சு நல்லதாகவும் நன்மை தருவதாகவும் அமைவதற்கு கலைவாணியின் அருள் வாழ்நாள் முழுதும் அனைவருக்கும் வேண்டும். நவராத்திரியின் ஏழாம் நாளில் சரஸ்வதி தேவி எப்படி வழிபட வேண்டும் என்பதை இங்கே தெரிந்து கொள்ளலாம். பெயர் சாம்பவி. கோலம் மலர்களால் ஆன சங்கு வடிவ கோலம் அம்மனுக்கு போட வேண்டும். மலர் தாளம்பூவை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். இலை தும்பை இலையை கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிரசாதம் எலுமிச்சம்பழ சாதம் பிரசாதமாகும். சுண்டல் கொண்டை கடலை சுண்டலை வைத்து அம்மனுக்கு படைக்க வேண்டும். பழம் பேரிச்சம்பழம் வைத்து அம்மனுக்கு படைக்க வேண்டும். ராகம் பீலா ஹரி. நிறம் இளம் சிவப்பு. பழங்கள். நவராத்திரியின் ஏழாம் நாள் அம்பிகையை வழிபடுவதால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும், தீய குணங்கள் நீங்கும், துர்சக்தி நெருங்காது, மன வலிமை அடையும். நவராத்திரியின் ஏழாம் நாளான மகா சப்தமி வழிபாட்டினை சப்தமி திதி செய்ய வேண்டும். அக்டோபர் 20ஆம் தேதி இரவு 9:33 மணி வரை சப்தமி திதி துவங்கி விடுகிறது. அக்டோபர் 21ஆம் தேதி இரவு 7:41 வரை சப்தமி திதி உள்ளது. இதனால் செப்டம்பர் 21ஆம் தேதி காலை முதலே நவராத்திரி ஏழாம் நாள் வழிபாட்டினை செய்யலாம். அன்று சனிக்கிழமை என்பதால் காலை 9 மணி முதல் 10:30 வரை ராகு காலம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் பூஜை செய்யலாம். மாலையில் பூஜை செய்யலாம். இரவு 7:30 மணிக்கு முன்பாக வழிபாட்டை நிறைவு செய்யலாம். நவராத்திரி ஏழாம் நாளுக்குள்ள வழிபாடு. நவராத்திரி ஏழாம் நாளுக்குள்ள தேவி காலாத்ரி தேவியாக வழிபடப்படுகிறது. துர்க்கையின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த தேவிதான் பராசக்தி உக்கிர வடிவில் முதல் தேவியாக உள்ளாள். தேவி தேவி மகாத்மி முதல் தேவியாக போற்றப்படுகிறாள். இவளே காளியின் உருவில் கழுதை வாகனத்தில் பலவிதமான ஆயுதங்களுடன் தலைமுடி விரித்து கோலத்தில் காட்சி தருகிறாள். இவள் தனது பக்தர்களின் துன்பங்களில் இருந்து காக்கக்கூடிய தேவியாக விளங்குகிறாள். நவராத்திரி ஏழாம் நாள் குள்ள மந்திரம். அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, அனைவரும் நாம் அம்மனை வழிபட்டு வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தையும் அருளையும் நாம் அனைவரும் பெறலாம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.